Hi friends, welcome to SKN Salem Karate Nataraj YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது சேலம் மாவட்டத்தில் ஜங்ஷன், புகழ்பெற்ற இடமான ஜங்ஷன் ரயில் சந்திப்பு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாடர்ன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பயிலும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் மத்தியில் ஒரு சில சாகசம் பண்ண போகிறாங்க. இதில் வந்து நம்ம ஸ்மாயில்னு சொல்லி ஒரு தம்பி, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு உலக சாதனை முயற்சி புது வகையாக அவர் ட்ரை பண்ண போகிறாரு. இது என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. தம்பி எந்திரிங்க, உங்கள் பேர் என்ன? முகமது இஸ்மாயில். ஓகேவா? எத்தனை படிக்கிறீங்க? ஃபோர்த்து பியா? ஃபிஃப்த்து பியா? Okay okay. என்ன பண்ண போகிறீங்க? காலை மடக்கி வச்சு ஒரு சாதகச முயற்சியில் இறங்குறீங்க. ஓகேவா? உங்களால் செய்ய முடியுமா? பார்க்கலாமா எப்படி செய்கிறீங்கன்னு? ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தம்பி தன்னுடைய கால் பாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாதத்தை ஃபோல்டிங் பண்ணுங்கள் பாருங்கள். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நடக்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இதுலேயே அவர் என்ன பண்ண போகிறாருன்னா அப்படி காலை மடக்கி வச்சுட்டு டக்வாக்கு போக போகிறாரு. கராத்தே பயிற்சியில் ரொம்ப கடுமையான ஒரு பயிற்சி அது. அந்த டக்வாக்குன்னு சொல்கிறது ரொம்ப உடல் தகுதியை தேர்வு பண்ணுற ஒரு பயிற்சி. அந்த பயிற்சி பண்ணாவே நமக்கு எந்த ஒரு நோயும் வராது. அந்த மாதிரி ஒரு பயிற்சி முறை. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா, இப்போ இதில் வாக் பண்ணிவிட்டு அப்படியே வாக் பண்ணி போங்க. அது வரைக்கும் ஃபிங்கர் ஃபோல்ட் பண்ணி நடக்கிறாரு. ஓகே, திரும்பிப்போம். அப்படியே திரும்பி வாங்க. ஃபோல்டிங்கில் வராரு, வந்துட்டு ஓகே ஓகே ஸ்டாப். இப்போ நீங்கள் அப்படியே டக் ஒர்க் பண்ணுறீங்களா? கொஞ்சம் சமமான இடத்துக்கு வந்துருங்க. ஓகே ரெடியா? மூமெண்ட்டுக்கு வாங்க. பாருங்கள், ரொம்ப கஷ்டமான ஒரு பயிற்சி. நம்ம அது ஸ்மைல் இருந்து. ஓகே, வாக் பண்ணுங்கள். மொல்ல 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 பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. கால் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் ஃபோல்ட் பண்ணி உட்காந்துட்டு ஒரு டக் ஒர்க் போகிறாரு. ரொம்ப கஷ்டமான ஒரு பயிற்சி நமது ஸ்மைல்கிட்ட இருந்து. இவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய 100வது உலக சாதனை நிகழ்ச்சியில் இவரும் வந்து ஒரு உலக சாதனை பண்ண போகிறாரு. அதுக்கு உண்டான முயற்சியில் ஸ்மைல் இறங்கி பண்ணிகிட்டு இருக்காரு. பாருங்கள், ரொம்ப கஷ்டமான ஒரு பயிற்சி ஃபிங்கர் ஃபோல்ட் பண்ணுறது. ஓகே, திரும்பிக்கோங்க. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இப்போ நடத்த போகிறோம் கூடிய வெகு விரைவில் என்னுடைய 100வது உலக சாதனை நிகழ்ச்சியில் 100 உலக சாதனைகள் கலந்து கொண்டு உலக சாதனை பண்ண போகிறாங்க. அதில் வந்து நமது சேலம் ஜங்ஷனில் இருக்கிற மாடர்ன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவன் இஸ்மாயில், 5ஆம் வகுப்பு படிக்கும் இஸ்மாயில் மாணவன் அவர்கள் உலக சாதனை படைக்க போகிறாரு. ஓகே ஓகே, ஒரு கிளாப் பண்ணுங்கப்பா. சூப்பர். ஏ கிளாப் இஸ்மாயில், அப்படி அங்கே போங்க. எப்படி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கா? கஷ்டமாக இருக்கா? ஈஸியாக இருக்கா? எத்தனை வருஷமாக அந்த மாதிரி பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எடுக்கிறீங்களா? பாருங்க நண்பர்களே, இவர் வந்து ஒரு 5 வருஷமாக அந்த பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. அவருடைய காலை பாருங்கள். அவருடைய கால் பகுதி பார்த்தீங்கன்னா இந்த சைட் பாருங்கள், ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணி நடக்கக்குள்ளே பாருங்கள், எல்லாமே மரத்து போயிருக்கு. இந்த சைடு பாருங்கள், அதே மாதிரியே காலை அங்கே ஃபோல்ட் பண்ணி காட்டுங்க. இந்த பாருங்கள், இந்த கால் பகுதியானது பாருங்கள் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி பண்ணுறாரு. அதுலேயே வாக் பண்ணார். இவருடைய இந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்மளுடைய இஸ்மாயிலுக்கு நம்மளுடைய மாடர்ன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சார்பாக ஒரு பலத்த கைத்தட்டல் கைத்தட்டல் கொடுங்க. ஓகே இஸ்மாயில், உங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்களுடைய சாகச முயற்சி விரைவில் வந்து சாதனை முயற்சியை வெற்றியடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். லம்சிமல் வைங்க எல்லாரும். ஓகே, ஜெய்ஹிந்த்.